திரு பாலசாண்டில்யன் அவர்கள் எடுத்துக்கொண்ட நேரத்தை கூடுதலாக நான் எடுத்துக்கொள்வேன் என்பதை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். திருக்குறள் தொடர்பாக ஒரு நல்ல அங்கீகாரத்தை சகோதரி தி வே விஜயலட்சுமி அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று பெருமதிப்புக்குரிய சிவாலயம் ஜே மோகன் அவர்கள் சொன்ன அந்த கருத்தை நான் வழிமொழிகிறேன். விரைவில் அது நடைபெறட்டும். திரு நல்லி அவர்கள் பட்டு நூல் புத்தக நூல் இரண்டிலும் தேர்ந்தவர். இது அருள் நேரம். சீர்காழி கோவிந்தராஜனுடைய குரலை சிவசிதம்பரத்திடம் கேட்பது மாதிரி ஔவை நடராஜன் அதே குரலை கண்ணை மூடினால் இவரிடம் கேட்க முடிகிறது. மிகச் சிறப்பாக பேசிய திரு பால சீனிவாசன் அவர்கள் எக்ஸ்பிரஸ் வேகத்தில் பேசியதாக சொல்லி, ஆனால் பேசஞ்சர் வேகத்தில் நேரம் எடுத்துக்கொண்டு பிறகு விடைபெற்ற மிகச்சிறப்பான ஆய்வுரை வழங்கிய திரு முத்துவேல் அவர்கள் மற்றும் கூடியிருக்கிற பெரியோர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வந்தனங்கள். எச் வெங்கட்ராமன், தி வே விஜயலட்சுமி அவர்களுடைய தந்தை, இலக்கணக்கடல் தி வே கோபாலையருக்கு ஆசிரியராக இருந்தவர். பட்டிமன்ற பேச்சாளர் அறிவொளி அவர்களுக்கு ஆசிரியர். நம்மிடையே வாழ்ந்து வரும் தமிழறிஞர் தி ராசகோபாலனுடைய ஆசிரியர். இந்த மிகப்பெரிய புலமை படைத்த அவருடைய புதல்வி என்கிற வகையில் இவருடைய ஒரு இரத்த நாளங்களிலேயே தமிழ் கலந்திருக்கிறது. இவரை பற்றி மற்றவர்கள் சொல்ல முடியாத இரண்டு கருத்துக்களை நான் சொல்ல வேண்டும். இவர் மிகச்சிறப்பான புகழ்பெற்ற ஒரு மாத இதழில் அடிக்கடி கட்டுரைகள் எழுதுபவர். அந்த மாத இதழ் என்ன என்று சொல்வதற்கு என்னுடைய தன்னடக்கம் தடுக்கிறது. அமுத சுரபியில் வெண்பா போட்டியில் வெண்பாக்கள் எழுதி அதில் பரிசுகளும் பெறக்கூடிய அளவுக்கு இலக்கண புலமை நிறைந்தவர். ஒரு நல்ல கவிஞரும் கூட. திரு அருள் அவர்கள் இங்கு வந்திருப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி தருகிறது. காரணம், திரு ஔவை நடராசன் அவர்களுக்கு ஒரு செல்ல மகள் போல் இருந்தவர். தங்கை என்று குறிப்பிட்டார், மகள் போல் இருந்தவர் என்று தோன்றுகிறது. அதோடு திரு ஔவை நடராசன் அவர்களுக்கு சில நேரங்களில் உணவளித்த பெருமையும் அவருக்கு உண்டு. அந்த அளவுக்கு ஔவையும் அவரை மதித்தார், அவரும் ஔவையை மிகவும் மதித்து நேசித்தார். இந்த அருந்தமிழ் கட்டுரைகள் என்ற நூலில் உள்ள சிறப்புகளை சொல்லிவிட்டு, திரு பால சாண்டில்யனுக்கு அவ்வளவு உகப்பாக இல்லாவிட்டாலும் கூட ஒரு சில விமர்சனத்தையும் சொல்ல வேண்டும் என்று விழைகிறேன். இது ஆய்வு என்பதால் இருபத்தேழு நட்சத்திரங்கள் மாதிரி இதில் இருபத்தி ஏழு கட்டுரைகள்.
ராமகுருநாதன், சுதாசேஷியன் இருவரும் அணிந்துரைகள் எழுதியிருக்கிறார்கள். சுதாசேஷியனுடைய அணிந்துரை ஒரு வகையில் குறிப்பிடத்தக்கது. அந்த அணிந்துரையை எடிட் செய்யாமல் எழுதியது எழுதியபடி வெளியிட்டு கொண்ட விஜயலட்சுமி அவர்களுக்கும் நம்முடைய பாராட்டுக்கள் உரியது. சுதாசேஷியன் என்ன சொல்கிறார்? கம்பன் கண்ட கதிரவன் தோற்றம் என்று ஒரு கட்டுரை, அவர் எழுதிய கட்டுரை. இதில் கம்பராமாயணத்தில் கதிரவனை பற்றி எங்கெல்லாம் கம்பர் பேசுகிறார் என்பதை தொகுத்து மிக அழகான ஒரு ஒளி வீசுகிற கதிரவன் பற்றிய கட்டுரை இல்லையா, ஒரு நல்ல கட்டுரை. ஆனால் சுதாசேஷியன் நூல் முழுவதையும் வாசித்து ஓரிடத்தில் கம்பர் கதிரவனை பற்றி சொன்ன முக்கியமான ஒரு செய்தியை விட்டுவிட்டார் என்று தோன்றுகிறது என்று சொல்லி அதை குறிப்பிடுகிறார். ராமன் சூரிய வம்சத்தில் பிறந்தவன், தசரதர் காலமாகிவிட்டார், ராம லட்சுமணர்கள் வனத்திற்கு சென்று விட்டார்கள், பரத சத்ருகனர்கள் கேகய நாட்டில் இருக்கிறார்கள். ஆக ஆட்சியை யார் நடத்துவது? சூரிய குல தோன்றல் முதல்வன் சூரியன் தானே. எனவே இந்த ஆட்சியை தற்காலிகமாக நான் பொறுப்பேற்றுக் கொள்வேன் என்கிற மாதிரி கதிரவன் உதித்தான் என்று கம்பருடைய ஒரு கற்பனை. அதை விஜயலட்சுமி அவர்கள் அதையும் சேர்த்திருக்கலாம் இந்த அணிந்துரையில் அவர் குறிப்பிட்டிருக்கிற போது, சுதாசேஷையன் போன்ற தமிழ் வல்லுநர்கள் எவ்வளவு கூர்மையாக படிக்கிற வகையில் இவர் எழுதியிருக்கிறார் என்று புரிகிறது. ஒரு விஷயத்தை எழுதுகிற பொழுது முழுமையாக அதை படித்து எழுதுகிற, அதில் தோய்ந்து எழுதுகிற ஒரு ஆற்றல் சகோதரி விஜயலட்சுமி அவர்களிடம் இருக்கிறது. இலக்கியத்தின் பண்பும் தமிழ் இலக்கிய வளர்ச்சியும் என்று தொடக்கத்தில் ஒரு கட்டுரை. இது கடைசி இரண்டு கட்டுரைகளை தவிர பெரிதும் இலக்கியத்தை பற்றி பேசுகிறது. அதிலும் நிறைய சங்க இலக்கியத்தை பற்றி பேசுகிறது. எனவே இந்த தொடக்க கட்டுரையில் பத்துப்பாட்டு, எட்டு தொகை, பதினெண் கீழ்கணக்கு இவற்றை பற்றியெல்லாம் அறிமுக நிலையில் அவர் விவரித்து எழுதுகிறார். இன்றைய இளைஞர்களுக்கு தமிழ் பயிற்சி பட்டறை நடத்துகிற ஒரு பொறுப்பை திரு அருள் தலைமையில் இந்த தமிழ்துறை செய்து வருகிறது. ஆனால் பொதுவாக இளைஞர்களுடைய நிலை எப்படி இருக்கிறது என்றால், கடந்த பல ஆண்டுகளுக்கு முன்னால் வானொலியில் அறிவிப்பாளர் தேர்வு நடந்தது. அதற்கு எழுத்துத் தேர்வும் உண்டு. அந்த தேர்வுக்கு மதிப்பெண் போடுவதற்காக நானும் என்னுடைய ஆசிரியர் கே ஆர் வாசுதேவன் அவர்களும் வானொலி நிலையத்திற்கு சென்று அந்த தேர்வு தாட்களை மதிப்பிட்டு கொடுத்தோம். அதில் ஒரு கேள்வி, பதினெண் கீழ்கணக்கு குறிப்பு வரைக. அதற்கு ஏழு பேர் எழுதியிருந்த பதில், அது ஒரு வகையான அல்ஜீப்ரா.
இப்படியாகத்தான் நம்முடைய தமிழறிவு இளைய தலைமுறையிடம் இருக்கிறது. ஆசாஞாவை பற்றி எழுதியிருக்கிறார் என்னுடைய மனம் கவர்ந்த ஒரு பேரறிஞர். பதிற்றுப்பத்து பற்றி எழுதியிருக்கிறார். எட்டு தொகையில் ஒன்றான பரிபாடல் பற்றி எழுதியிருக்கிறார். பரிந்து செல்லும் ஓசையை உடைய பாடல்கள் என்பதால் அது பரிபாடல் என்று பெயர் பெற்றது. வெண்பா, ஆசிரியப்பா, வஞ்சிப்பா, கலிப்பா என பல வகை பாடல்களும் பரிந்து நடைபோடும் பன்னிசை பாடல் தொகுப்பு பரிபாடல் என்று அவர் எழுதுகிறார். பொதுவாக சங்க இலக்கியங்கள் இயற்கையை பற்றி தான் பேசுகின்றன என்கிற மாதிரி ஒரு பேச்சு பரவலாக சொல்லப்படுகிறது. அப்படி அல்ல. சங்க இலக்கியத்தில் ஏராளமான ஆன்மீக செய்திகள் உண்டு, தெய்வங்களை பற்றிய குறிப்புகள் உண்டு. திருமால் பற்றியும் முருகன் பற்றியும் பாடல்கள் பரிபாடலில் உண்டு என்பதை எடுத்துக்காட்டுகிறார். குறுந்தொகையின் கடவுள் வாழ்த்து வந்து முருகனை பற்றியது. தாமரை புரையும் காமர் சேவடி பவழத்தன்ன மேனி திகழொளி குன்று ஏய்க்கும் உடுக்கை குன்றின் நெஞ்சு பக எரிந்த அஞ்சுடர் நெடுவேல் சேவலங்கொடியோன் காப்ப ஏம வைகல் எய்தின்றால் உலகே என்று புகழ்பெற்ற ஒரு கடவுள் வாழ்த்து பாடல். தொல்காப்பியத்திலேயே மாயோன் மேய என்று வரிசையாக நான்கு தெய்வங்களை பற்றிய குறிப்புகள் எல்லாம் அந்த காலத்திலேயே ஆன்மீக செய்திகள் தோய்ந்துதான் தமிழ் வளர்ந்திருக்கிறது. ஐங்குறுநூறு பற்றி இரண்டு கட்டுரைகள் மிக அழகாக அருள் அவர்கள் சொன்னார். முற்றத்தில் பறந்து வந்து அமர்கிறது காகம். தலைவி தலைவனோடு உடன்போக்கு சென்று விட்டாள். அந்த தலைவி தலைவனோடு திரும்பி வந்தால் திருமணம் செய்து வைக்க இவள் தயாராக இருக்கிறாள் தாயார். அவள் சொல்கிறாள், அப்படி ஒருவேளை அவர்கள் திரும்பி வந்தால் தங்கத்தட்டில் சோறு சமைத்து உனக்கும் உன் கூட்டத்திற்கும் பரிமாறுவேன் என்று சொல்வதாக அமைந்த ஒரு பாடல். மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளையினுடைய நீராரும் கடல் உடுத்த என்ற பாடலை பார்வதி பாலசுப்ரமணியம் அவர்கள் தன்னுடைய தேனினும் இனிய குரலில் பாடியதை நாம் கேட்டோம். மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளையினுடைய அந்த ஒரு பாடலைத்தான் திரும்ப திரும்ப படித்து பாடிக்கொண்டு கடவுள் வாழ்த்தாக திரும்ப திரும்ப இசைத்துக் கொண்டிருக்கிறோமே தவிர, அந்த அற்புதமான மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளையினுடைய நாடக காப்பியத்தை முழுமையாக படித்து அனுபவித்தவர்கள் குறைவு. அதில் காக்கையை பற்றி ஒரு செய்தி வருகிறது, ஒரு அற்புதமான கற்பனை. அதிகாலை கதிரவன் வந்து விட்டான், இருள் விலகுகிறது, காகங்கள் கா கா என்று சொல்லிக்கொண்டே பறக்கின்றன. சுந்தரம்பிள்ளை எழுதுகிறார், இருட்டு கருப்பாக இருக்கும், அந்த இருட்டை கதிரவன் விலக்குகிறான். நாமும் கருப்பாக இருக்கிறோம், நம்மையும் இருட்டு என்று கருதி அவன் வதைத்து விட்டால் என்ன செய்வது என்பதால் எங்களை காப்பாற்று காப்பாற்று கா கா என்று சொல்லி பறவைகள் பறப்பதாக ஒரு கற்பனையை சுந்தரம்பிள்ளை எழுதுகிறார். இப்படி நம்முடைய இலக்கியங்களை படிக்கிற பொழுது மனம் மென்மையாகிறது. நாவல்களை படிக்கிறோம், சிறுகதைகளை படிக்கிறோம், விஜயலட்சுமி அவர்கள் எழுதியிருக்கிற இந்த கட்டுரை தொகுப்பில் உள்ள கட்டுரைகளை படிக்கிறோம். இதை படிக்க படிக்க நம்முடைய மனம் மென்மையாக ஆகிறது. இலக்கியத்தில் முழுமையாக தோய்ந்து வாழ்கிறவர்கள் ஒருபோதும் வன்முறைகளில் ஈடுபட மாட்டார்கள், கொலை செய்ய மாட்டார்கள். இதெல்லாம் இலக்கியத்தினுடைய பயன்.
ஐங்குறு நூறு பற்றி எழுதுகிற பொழுது ஒரு வரி எழுதுகிறார். கொஞ்சம் ஆச்சரியமான வரி, அதை தேடி படித்து அது எங்கு இருக்கிறது என்று ஆராய வேண்டும். குமரி பெண் கூந்தலில் மலர் அணிதல் மரபன்று என்று ஐங்குறு நூற்றில் வருகிறது. அதை இன்றைக்கு சொல்ல வேண்டும். இன்றைக்கு ஆண்டாளுடைய மாதம் இல்லையா, மார்கழி. நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றுவதோம். அந்த மார்கழி மாத நோன்பு காலத்தில் மையிட்டுக் கொள்வதில்லை, மலர் சூடிக்கொள்வதில்லை என்று ஆண்டாளுடைய அந்த விரத அந்த நெறிமுறைகள் வருகிறது. ஐயப்பன் விரதம் என்றால் அப்படி கருப்பு வேட்டி கட்டிக்கொள்வது, அசைவம் சாப்பிடாமல் இருப்பது, இரண்டு வேளை குளிப்பது என்றெல்லாம் இருப்பது மாதிரி மார்கழி விரதத்தில் ஈடுபடுகிற பெண்கள் மலர் சூடிக்கொள்ளக்கூடாது என்று ஆண்டாளுடைய பாசுரத்தில் வருகிறது. ஒரு தலைப்பு படித்தவுடன் ஒரு அதிர்ச்சியை தந்தது. புறங்கூறும் நல்லறமும் உலகியல் மாண்பும். புறங்கூறுதல் எப்படி நல்லறமாக இருக்க முடியும் என்று ஒரு வியப்பு ஏற்பட்டது. பிறகுதான் விளங்கி கொண்டேன், புறநானூறு கூறும் நல்லறம், அதை பற்றி அழகாக எழுதுகிறார். போர் தொடங்கும் முன் ஆவும் ஆனியல் பார்ப்பன மாக்களும் பெண்டிரும் பிணியுடையீரும் என்று வரிசையாக பலரை சொல்லி அவர்களெல்லாம் விலகிக் கொள்ளுங்கள், பொன்போல் புதல்வரை பெறாதோரெல்லாம் விலகிக் கொள்ளுங்கள், நாங்கள் போரிடப் போகிறோம் என்று சொல்லி ஒரு அறநெறியில் போர் நடந்த விஷயத்தை பற்றி அவர் எழுதுகிறார். சிலப்பதிகாரத்தில் கண்ணகி மார்பகத்தை திருகி அந்த மதுரையை எரித்த போது, எரிக்க முனைந்த போது மதுராபதி தெய்வம் எதிரே வந்து கேட்கிறது, யாரையெல்லாம் எரிப்பது, எல்லோரையும் எரிக்க இயலாதல்லவா என்று. அப்போது கண்ணகி சொல்கிறாள், பார்ப்பனர், பசு, பத்தினி பெண்டிர், நோயுற்றோர் என்று ஒரு வரிசையாக பட்டியலிட்டு இவர்களை விட்டுவிட்டு தீத்திரத்தார் பக்கமே சேர்கை இத்தி என்று கண்ணகி சொல்கிறாள். ஆசான் அவர்களிடம் நான் கேட்டேன், இத்தனை பேரை பட்டியலிட்டாளே, இத்தனை பேரை எரிக்க வேண்டும் என்றெல்லாம் சொன்னாளே, வகுத்து கொடுத்தாளே, அந்த பொற்கொல்லனை சொல்லக்கூடாதா? பொற்கொல்லன் தானே காரணம், பொற்கொல்லனை எல்லாம் முதலில் எரிக்க வேண்டும் என்று சொன்னேன். அதற்கு ஆசான் சொன்னார் சிரித்து கொண்டே, தீத்திரத்தார் கெட்டவர்களை எல்லாம் என்று சொன்னதில் அந்த பொற்கொல்லனும் அடக்கம் என்று அவர் அதற்கு ஒரு விளக்கம் கொடுத்தார். அதாவது சிலம்பொலி செல்லப்பனெல்லாம் பேசி அந்த சிலப்பதிகாரத்தை கேட்க வேண்டும். யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தரவாரா என்று அதை எடுத்து எழுதுகிறார். பெரியோரை வியத்தலும் இலமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமே. இந்த செம்மொழி மாநாடு நடந்த சந்தர்ப்பத்தில் மிகப்பெரிய அளவில் அந்த யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கிற அந்த வரி எல்லா இடங்களிலும் பிரச்சாரமாகியது. நல்லதுதான். ஆனால் அந்த முழு பாடலுடைய தத்துவம் என்ன என்றால், விதி வழியே தான் வாழ்க்கை நடக்கும் என்பதுதான். விதி ஒரு மூங்கில் கடலில் அலைகளில் ஏற்றி ஏற்றி பல இடங்களுக்கு செல்கிற போது அந்த மூங்கில் கருத்துப்படி அது நடக்காது, கடல் அலையின்படி தான் அது நடக்கும் என்பதால் விதி வழியே தான் வாழ்க்கை என்பதை சொல்கிற அந்த பாடல்.
உண்டால் அம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் ஏய்வதாயினும் என்று அந்த பாடலை பற்றி எழுதுகிறார். அதில் எனக்கு உங்கள் சிந்தனைக்கு ஒரு செய்தி, அதில் ஒரு வரி வருகிறது. தமியர் உண்டலும் இலரே முனிவிலர் துஞ்சலும் இலர் பிறர் அஞ்சுவது அஞ்சி பழியனின் பிறர் அஞ்சுவது அஞ்சி பழியனின் புகழெனின் உயிரும் கொடுக்குவர் என்று வருகிறது. புகழெனின் உயிரும் கொடுக்குவர் என்பதை புகழுக்காக உயிரை கூட கொடுக்க நம்முடைய பழந்தமிழர்கள் தயாராக இருந்தார்கள் என்பதை ஒரு பெருமையாக நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நல்லதுதான், அதை நான் விமர்சிக்கவில்லை. ஆனால் உங்கள் சிந்தனைக்கு ஒரு கேள்வி, உயிரை கொடுத்து ஒருவன் புகழை பெற்றுவிட்டால் அந்த புகழால் அவனுக்கு என்ன பயன்? மகாகவி பாரதியினுடைய பரம்பரை உமா பாரதி எல்லாம் வந்திருக்கிறார்கள். பாரதி காலத்தில் அவனை வறுமையில் வாடவிட்டோம். உயிரை கொடுத்து பாரதி புகழை பெற்றான் என்று சொல்கிறோம். அந்த புகழால் பாரதிக்கு என்ன பயன்? எந்த பயனும் இல்லை இல்லையா? எனவே தமிழர்கள் புகழினின் உயிரை கொடுப்பதற்கு யோசிப்பதற்கு முன்பாக புகழுக்குரிய தகுதி நிறைந்த செயல்களை யாரேனும் செய்தால் அவர்களை வளமாக வாழ வைக்க முன்வர வேண்டும். அந்த எண்ணத்தை தமிழர்கள் மனத்தில் விதைத்துக் கொள்ள வேண்டும். நகுலன் ஒரு புதுக்கவிதை எழுதினார். நான் இறந்த பிறகு எனக்கு அஞ்சலி கூட்டங்கள் நடத்த வேண்டாம், ஏனென்றால் என்னால் வர முடியாது. இறந்த பிறகு நடத்தப்படுகிற அஞ்சலி கூட்டங்களால் இறந்தவருக்கு என்ன பயன் இல்லையா? இது இன்னொரு மோசமான ஒரு தமிழர்களுடைய பேச்சு இருக்கிறது. அது ஒரு வகையான உளவியலுக்கு ஒத்தடம் கொடுக்கிற பேச்சு. பாரதி வறுமையில் வாடினார், அதனால்தான் உழைப்பாளிகளை பற்றி ஏழைகளை பற்றி அவர் எழுதினார் என்றெல்லாம் சொல்லி பாரதிக்கு உரிய பொருளாதார வளத்தை தராத அந்த குற்ற உணர்ச்சியை இத்தகைய ஒத்தடத்தின் மூலம் போக்கிக் கொள்ள தமிழ் சமூகம் முனைகிறது. அப்படி அல்ல. தாகூரும் பாரதிக்கு இணையான கவி, நோபல் பரிசு பெற்ற கவி. அவர் செல்வ வளத்தில் மிதந்தாரே. பாரதியை நாம் இன்னும் நன்றாக பராமரித்திருந்தால் பாரதி இன்னும் நெடுங்காலம் வாழ்ந்திருந்து ஒருவேளை நிறைய கவிதைகளை கொடுத்திருப்பார். அதுதானே சரியான பகுத்தறிவு சிந்தனை. எனவே இதுபோல் சொல்லாமல் இன்று வாழ்கிற இலக்கியவாதிகளுக்கு, விஜயலட்சுமி உள்பட சிறந்த இலக்கியவாதிகளுக்கு பொருளாதார ரீதியாக வளம் ஏற்படுமாறு நாம் வாழ்க்கை போக்கை மாற்ற வேண்டும் இல்லையா? அது முக்கியம். ஒரு சிறந்த எழுத்தாளர் என்றால் சரஸ்வதியும் லட்சுமியும் சேரமாட்டார்கள், ஆகையால் அவர்கள் வறுமையில் தான் வாடுவார்கள் என்கிறதெல்லாம் மரபு வழிபட்ட பேச்சால் எழுத்தாளர்களுக்கு எந்த பயனும் இல்லை. அதுபோலவே சங்கப்புலவர் வெண்பூதியார் பற்றி சொல்கிற பொழுது பூதி என்பது விபூதியிலிருந்து வந்ததாக இருக்க வேண்டும் உங்களுடைய கருத்துப்படி. அது திருநீர் அணிந்தவர் என்று ஒரு ஆராய்ச்சியாளர் சொல்கிறார் என்று திருநீர் அணிவதை பற்றி சேக்கிழார் சொல்கிற விவரங்கள் மிக அழகாக இருக்கிறது. நோயுற்ற கன்றை ஈன்ற பசுவின் சாணத்தை, நோயற்ற நோயில்லாத கன்றை ஈன்ற பசுவின் சாணத்தை நேராக பெற்று அந்த சாணத்திலிருந்து திருநீர் தயாரிக்க வேண்டும் என்றெல்லாம் சேக்கிழார் எழுதுகிற அந்த செய்திகள்.
வள்ளலாருடைய மனுமுறை கண்டா வாசகம் என்கிற உரைநடை நூல், அது வள்ளலாருடைய கவிதை காப்பியம் அல்ல, உரைநடை காப்பியம். அதில் இந்த மனுநீதி சோழனுடைய தேர்காலில் கன்றுக்குட்டி அடிபட்டு இறக்கிறது, அந்த கதை உங்களுக்கு தெரியும். வள்ளலார் கவிஞர் இல்லையா? உரைநடையிலும் இந்த கவிதை மழை பொழிகிறது. அவர் எழுதுகிறார், அந்த கன்றுக்குட்டியினுடைய வாலை பற்றி சொல்கிற பொழுது வாழை குருத்து போல் இருந்த வால் என்று எழுதுகிறார். வாழை குருத்தை பார்க்கிற போது நீங்கள் ஒப்பிட்டு பார்த்து கொள்ளலாம். மழை பொழிகிறது, நாம் பார்க்கிறோம். பாரதியார் மழையை பார்த்ததும் நம்மை போல் சிந்திக்கவில்லை. மழையினுடைய அந்த சாரல், மழையினுடைய அந்த ஓசை இரண்டையும் இணைத்து வசன கவிதையில் எழுதுகிறார். ஆகாயத்திற்கும் பூமிக்குமாக ஆயிரக்கணக்கான நீர் தந்திகளால் இணைத்து கட்டி மழை என்ற இசைக்கருவி இசை எழுப்புகிறது என்று எழுதுகிறார். எல்லாம் படித்து படித்து அனுபவிக்க வேண்டிய ஒரு வரிகள். புறநானூறு புகழும் குழந்தைகள் பற்றிய செய்திகள். குழந்தைகள் தங்களுடைய அழகை எப்படி வெளிப்படுத்துகின்றன என்பதை பலரும் பலவிதமாக எழுதுகிறார்கள். அண்மையில் ஒருவர் குழந்தைகளை பற்றி ஒரு சிறுகதையில் கவிதை எழுதுகிற சிறுகதையில் எழுதுகிற போது எழுதியிருக்கிறார், அந்த குழந்தையினுடைய புருவம் பிள்ளையார் எறும்பு வரிசை மாதிரி இருந்தது என்று. அந்த மெல்லிய புருவத்தை பற்றி எழுதுகிற போது அப்படி ஒரு உவமை. மாதிரி கண்ணதாசன் எழுதுகிறார், பிஞ்சு கால்கள் நெஞ்சில் பட்டால் பனி விழுந்தது போலே, கொடியை விட்டு மடியில் வந்து கனி விழுந்தது போலே என்று எழுதுகிறார். முத்தான முத்தல்லவோ பாடலில் மாவடு கண்ணல்லவோ என்று எழுதுகிறார். இப்படி பல்வேறு விஷயங்களை நமக்கு நினைவுபடுத்துகிற மாதிரி புறநானூற்று காலத்திலேயே எப்படி குழந்தைகள் பற்றிய செய்திகள் இருந்தன என்று இவர் தொகுத்து தருவது மிக அருமையான ஒரு ஆய்வாக அமைந்திருக்கிறது. சிலம்பால் அறியலாகும் பரதன் வரலாறு என்று ஒரு தலைப்பு கொஞ்சம் யோசிக்க வைத்தது. பிறகு உள்ளே பார்த்ததும் புரிந்தது. அந்த பரதன் வேறு, ராமாயண பரதன் வேறு. இந்த பரதன் ஊழ்வினை கோவலனுடைய முற்பிறப்பு பரதன் என்பதை எடுத்து எழுதி செல்கிறார். நம்முடைய மரபில் ஊழ்வினையை ஏற்றுக்கொள்வது என்பது ஒரு தமிழர்களின் வழி வழி வந்த நெறிமுறையாக இருக்கிறது. அது இயலாமையினுடைய வெளிப்பாடு அல்ல. வாழ்வில் தாங்க முடியாத, நம்மால் மாற்ற முடியாத நிகழ்வுகள் நிகழ்கிற பொழுது அது ஊழ்வினை என்று சமாதானமாக அதை நாம் எடுத்து செல்ல முடிகிறது. அந்த விஷயத்தை பற்றி எழுதுகிறார். இன்னும் ஏராளமான விஷயங்களை சொல்லி செல்லலாம். சில விமர்சனங்களை மட்டும் சுருக்கமாக சொல்ல விரும்புகிறேன். செய்கதவம் செய்கதவம் நெஞ்சே செய்கதவம் என்று நூற்றி நாற்பத்தி நாலாம் பக்கத்தில் உள்ள அந்த வெண்பா, பாரதியார் எழுதிய வெண்பா, நீங்கள் எழுதியபடி பார்த்தால் தலை தட்டுகிறது. பாரதியார் வரி செய்கதவம் செய்கதவம் நெஞ்சே தவம் செய்தால் எய்த விரும்பியதை எய்தலாம் என்று வரும். அதே மாதிரி எழுபத்தி ஏழாம் பக்கத்தில் பெண்ணாக பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்த வேண்டும், அது மங்கையராக பிறப்பதற்கே என்று இருந்திருக்க வேண்டும்.
இந்த இருபத்தி ஏழு கட்டுரைகளில் முதுமை புத்தகங்கள் என்றிருக்கிற கடைசி இரண்டு கட்டுரைகள் தவிர மீதி அனைத்தும் இலக்கிய ரீதியான கட்டுரைகளாக இருக்கிற பொழுது இந்த கடைசி இரண்டு கட்டுரைகளை இந்த நூலில் தவிர்த்திருக்கலாம் என்பது என்னுடைய கருத்து. அந்த கருத்தோட்டத்திற்கு அந்த இரண்டு கட்டுரைகள் சிறப்பான கட்டுரைகளாக இருந்தாலும் அது பொருந்தவில்லை. எனவே சங்க இலக்கியம், இடைக்கால இலக்கியம், கவிமணி இலக்கியம், பாரதி இலக்கியம் வரையில் இலக்கிய ரீதியாக அமைந்த இந்த கட்டுரை தொகுதி என்பது அண்மை காலத்தில் தமிழில் வந்திருக்கிற கட்டுரை தொகுப்புகளில் மிக முக்கியமான ஒரு தொகுப்பாய் அமைகிறது. அவருடைய பல்லாண்டு கால உழைப்பின் பேரில் எழுதப்பட்ட கட்டுரைகள் இவை என்பதை படிக்கிற போது புரிந்து கொள்ள முடிகிறது. ஒரு நாள் அமர்ந்து ஒரு கட்டுரை எழுதிவிட முடியாது. ஆய்வு செய்ய வேண்டும், குறிப்புகள் எடுக்க வேண்டும், எழுத வேண்டும். எனவே இது இவருடைய பல்லாண்டு கால உழைப்பு. இவர் நீண்ட ஒரு ஆயுளோடு, நல்ல ஆரோக்கியத்தோடு, நல்ல நினைவாற்றலோடு இருந்து இதுபோல இன்னும் நிறைய எழுதி தமிழை வளப்படுத்த வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கா வாவா கந்தா வாவான்னு ஒரு பாட்டு கேட்டிருக்கோம். அது மாதிரி காக்கா பற்றின ஒரு பாடலை சொல்லி பேசிய கிருஷ்ணன் உரையே இங்கு கீதையாக தமிழ் வழி பாதையாக அமைந்தது என்று சொல்லி அவரை நாம் பாராட்ட வேண்டும். பாரதி வழித்தோன்றலாக இங்கே மலேசியாவிலிருந்து திரும்பி இருக்கக்கூடிய உமா பாரதி அவர்கள் ஒரு நூலினுடைய பிரதியை பெற்றுக்கொண்டு ஒரு பாரதியினுடைய பாடல் வரி ரொம்ப குயிக்காக அவங்க வாசிக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. அவங்கள மேடைக்கு அழைக்கிறேன். நூலை நீங்கள் நல்லி செட்டியார் அவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். மறக்க மாட்டேன், மறக்க மாட்டேன். ஏன்னா பணம் கொடுத்து வாங்கிக்க போகிறேன், நான் எப்படியும் மறப்பேன். இன்று வெளியாகி இருக்கக்கூடிய இரண்டு நூல்களும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய் விலை. மழைக்கால மார்கழி தள்ளுபடியாக முந்நூறு ரூபாய் கிடைக்கிறது என்கிற அறிவிப்பை உங்கள் முன் வைக்கிறேன். நீங்கள் செல்லும் பொழுது அவசியம் இந்த நூல்களுடைய பிரதிகளை பெற்று செல்ல வேண்டும் என்ற கோரிக்கையை விடுக்கிறேன். உமாபாரதியைப் போலவே இந்த மேடையிலே இரண்டு நூல்களின் பிரதியையும் ஒரு பொற்கிழி கொடுத்து பெற்றுக்கொள்ளக்கூடிய கலைமாமணி பார்வதி அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறேன். நல்லி செட்டியார் அவர்களிடமிருந்து அந்த பொற்கிழியை வழங்கிவிட்டு நூல்களை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அந்த கேப்பில் வந்து உமா பாரதி அவர்கள் ரொம்ப குயிக்காக தனது பாடலை பாட வேண்டும். அதற்கு பிறகு கிரிஜா ராகவன் அவர்கள் பேச வேண்டும். ஏற்புரை இருக்குது, நன்றியுரை இருக்குது. எல்லாருமே பிரமிச்சு போய் உட்காந்துருக்காங்க.